2025 மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம். இது வரைக்கும் விரய சனியாக இருந்த சனி பகவான் ஜென்ம சனியாக மாறுறாரு. அதாவது ஜென்ம சனி எப்படி எந்த ராசியாக இருந்தாலும் ஜென்ம சனிங்கிறது ஒரு தாக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ராசிநாதனாகிய குரு மூன்றாம் இடத்துல போய் அமர்றார். ராசிநாதனே குருவாக இருக்கிறதுனாலையும் அது சுபர் வீடாக இருக்கிறதுனாலையும் ஜென்ம சனினால் எந்த பாதிப்பும் இருக்காது. இருந்தாலும் ஜென்ம சனி பொதுவாக எல்லா ராசிக்குமே, அது கும்பராசி, மகர ராசி, எந்த ராசியாக இருந்தாலும் ஜென்ம சனி சில தாக்கங்களை ஏற்படுத்தும். அடுத்தது குருவினுடைய பார்வை பலன், அதாவது ராசிநாதனுடைய பார்வை பலனால் இந்த ஜென்மசனியோட தாக்கம் குறையும். இந்த ஜென்மசனி 2027 வரைக்கும் இருக்க போகுது. அடுத்தது கோச்சார கிரகங்களும் எல்லாமே மீன ராசிக்கு இந்த ஜென்மசனியுடைய தாக்கத்தை குறைச்சி, அடுத்தது ஏப்ரல் மாதம் மீனராசி குரு பகவான் மிதுனத்தில் மாறும்போது மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு மாறுவார். அதுவும் ஒரு நல்ல பலனை தரும். அதனால் இந்த ஏழரை சனியுடைய ரெண்டாவது பாகமாகிய ஜென்ம சனியை தாக்கங்கள்லேருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் இந்த மீன ராசிக்கு இந்த ஜென்ம சனியினால் எந்த பிரச்சனையும் வராது. இருந்தாலும் ஒரு நெருக்கடிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை குருவினுடைய பார்வை பலனால் சமாளித்து வாழ வேண்டியது தான். ஏன்னா ஜென்ம சனி பொதுவாக எந்த விரைய சனி, பாத சனியெல்லாம் அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தாது. ஜென்ம சனி எந்த ராசியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி தான் தீரும். அதனால் ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வந்தால் இந்த ஜென்ம சனியினால் ஏற்படுற தாக்கங்கள் குறையும். இது 2027 வரைக்கும் இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுறது இது மாதிரியெல்லாம் செய்யும்போது அந்த சனி பகவானுடைய தாக்கமானது குறைந்து நல்ல வாய்ப்புகளும் நல்ல ஆனால் திருமணம் ஒருத்தருக்கு ஏழை சனியில் தான் திருமணம் எல்லாமே நடக்கும். அது எல்லா சுபகாரியங்களும் நடந்தாலும் ஏதோ உடம்புல ஒரு வியாதி இருந்த மாதிரியே ஒரு மன அழுத்தத்தை உண்டு பண்ணும். அதை நீக்கணுன்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபட்டு வந்தால் இந்த 2025 சுகமான ஆண்டாக நடக்கும்.